யாருக்கும் தெரியாமலேயே நானும் அவளும் வாழ்ந்தே முடித்து விட்டோம், கணவன் மனைவியாக. அவளை காதலித்த பிறகுதான் கவிதை வந்தது. அவளை காதலித்த பிறகுதான் என்னுள் அவளும் வந்தாள். என்ன சொல்லப் போகிறாள் என்று கூட தெரியவில்லை. நான் திரும்பிய திசையெல்லாம் அவளின் நினைவாகவே இருக்கிறேன். ஆனால் அவளை கேட்காமலேயே அவளுக்குள் வாழ்ந்து வருகிறேன் என்று மட்டும் தெரியும். அவளை காதலித்த பிறகுதான் எனக்கு கவிதையும் வந்தது, கூடவே கருணையும் வந்தது. அவளின் இரக்கத்தை இரவலாக பெற்றதாலோ என்னவோ இன்று வரை அவளை தேடிக்கொண்டே அலைகிறேன். நல்ல விஷயத்தை என்னுள் விதைத்தவள் அவள்தான். என்னால் விட முடியாத கெட்ட பழக்கங்களை கெட்டப் என்று சொல்லி விரட்டி அடித்தவளும் அவள்தான். ஒரு கேடியைப் போல் தாடியோடு கிடந்தவனை சீர்படுத்திய சிற்பியும் அவள்தான். எனக்குள் இருந்த கீழான எண்ணங்களை கிழித்தெறிந்த கிளியோபாட்ராவும் அவள்தான். என்னை எப்போதும் ஆனந்த மழையில் நனைய வைக்கும் நயகரா வீழ்ச்சியும் அவள் மட்டும்தான். ஆக மொத்தத்தில் அமைதியை மட்டுமே என்னுள் ஏற்படுத்திய மோனலிசாவும் அவள்தான், அவள் மட்டும்தான். என்னை கேட்காமலேயே என்னுள் தென்றலாய் வந்து தீண்டிச் செல்வதும் அவள்தான், அவள் மட்டும்தான்.